முதலை செவ்வாய்ச்சியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்டாய் விடக்கு ஊன் மிடைந்த சிதலைச் செய் காயம் பொறேன் சிவனே முறையோ முறையோ திதலை செய்பூன் முலை மங்கை பங்கா என் சிவகதியே.
அழகு தேமல் படர்ந்தனவும் அணிகள் அணியப் பெற்று அழகுடன் விளங்குவனவும் ஆகிய தனங்களை உடைய மங்கை உமாதேவியை பக்கத்தில் கொண்ட எந்தையே, எனக்கு சிவகதியை தருவோனே. அடங்கா ஆசை என்னும் வெந்நீரில் மூழ்கி சிவந்த கொவ்வைக்கனி அனைய சிவந்த வாயினை உடைய மகளிர் என்னும் முதலைகள் கடிக்க வரும்போது அவற்றைக் கண்டு நடுங்குகின்றேன். எனக்கு அருள் செய்து காவாமல் விட்டு விடாதே. தசைகள் சரிந்த நோய்களுக்கு இருப்பிடமான இவ்வுடம்பில் இன்னும் இருந்து வாழ்வதை பொறுத்து கொள்ள இயலவில்லை. சிவபெருமானே, எனக்கு அருள் புரியாமல் இவ்வுலகில் விட்டு விடுதல் நீதியாகுமோ? அருள் புரிய வேண்டுகிறேன், கருணை காட்டுவாயாக.